ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு குழந்தை நடந்து போகிறாங்க. அந்த குழந்தை வந்து ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த குழந்தைய ரேப் பண்ணிடுறாங்க. இது வந்து எல்லாரும் பார்த்த ஒரு செய்தி. ஆனால் அது ரொம்ப ஒரு ஒரு வலி என்னவா இருக்குது அப்படின்னா, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு பாருங்களேன். இப்போது ஒரு குழந்தைய வந்து ஒருத்தர் ரேப் பண்ணுறான்னா எந்த தைரியத்தில் அவங்க ரேப் பண்ணுவாங்க? அப்போ நம்ம எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சட்டத்தில் இருக்கிறோம் பாருங்களேன். இப்போ அந்த குழந்தை என்னவா பாதிக்கப்பட்டிருக்கும், அது எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டிருக்கும். அந்த வீடியோவை பார்க்கும்போது பார்க்கும்போது தூங்க முடியல, சாப்பிட முடியல, அவ்வளோ ஒரு வலி. அதாவது அந்த குழந்தை வந்து நடந்து போகிறாங்க, போகும்போது அங்கே ஒரு செடியவோ ஏதோ ஒன்று பறிக்கிறாங்க. அந்த ஆக்சுவலி அந்த வீடியோ வந்து அவங்க ஃபுல்லாக காட்டல, இல்லை பிளர் பண்ணி தான் காட்டுறாங்க. குனிஞ்சு ஏதோ ஒன்று, அவ்வளோ இன்னசென்ட்டாக, அவ்வளோ ஹாப்பியாக, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம லைஃபே மாறப்போகுது அப்படின்றது அந்த குழந்தைக்கும் தெரியல. அந்த ஒரு பெண் குழந்தையை பெற்ற அந்த தாய் எப்படி அவங்க தூங்கி எந்திரிக்க முடியும்? அது அவங்க மரணம் வரைக்கும் அது ஒரு வலி இல்லையா? இப்போ ஒரு பேசிக்கான ஒரு கேள்வி நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா, ஒருத்தவங்க தப்பு பண்ணி தண்டனை அனுபவிக்கலாம், திருடுனா தண்டனை அனுபவி, கொலை பண்ணு தண்டனை அனுபவி. ஆனால் எந்த தப்புமே பண்ணாமல் இந்த மண்ணில் ஒரு பெண்ணாக பிறந்தனால, இல்லை ஒரு குழந்தை பெண் குழந்தையா இருக்கிறனால அந்த பொண்ணு வந்து ஒரு தண்டனை அனுபவிக்குது அப்படின்னா எப்பேற்பட்டு நம்ம நாட்டில் வாழ்கிறோம், இல்லை இந்த நாட்டுடைய சட்டம் எவ்வளோ மோசமாக இருக்குது. இது ஏன் ஆட்சி செய்கிறவங்களுக்கு இல்லை ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியல? ஆண்டாண்டு காலமாக இது நம்ம பேசிட்டே இருக்கிறோம். ஒரு குழந்தை ரேப் பண்ணும்போது எல்லாரும் சேர்றோம், போராட்டம் பண்ணுறோம், அப்புறமா கடந்து போயிடும். ஆனால் இந்த வலின்றது ஒன்று தொடர்ந்துட்டே இருக்கு இல்லையா? இப்போது இந்த குழந்தையோடைய மனநிலை இருக்கு பாருங்களேன். அப்போது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ அவனை பிடிச்சி அவனை கொன்னே கூட போடலாம், இல்லை அவனை வந்து தூக்கில் மாட்டிடுறாங்க. பட் இந்த குழந்தை ஒரு பாதிப்புக்குள்ள ஆகுறாங்கல்ல, இவங்களுடைய மன ரீதியா, உடல் ரீதியா, சைக்கலாஜிக்கலா. அந்த பொண்ணுக்கு இனிமேல் எந்த ஆம்பளை பார்த்தா என்னன்னு தோணும், ஒரு மாதிரி ஒரு வெறி, ஒரு கோபம் வராதா? இது இது வந்து எங்க நம்ம மிஸ் பண்றோம்? இது இது நாளைக்கு நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது? இது மாதிரியான ஒரு சில தாட் இருக்குல்ல, இது நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ஒரு மூணு நாளாவே அந்த செய்தி வந்து அவ்வளோ ஒரு ஒரு வலி, தூங்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய சம்பவம் நம்மளை பாதிக்குது. ஆனால் ஒரு ஒரு குழந்தை, அவங்க அம்மா, அவங்க அப்பா, இல்லை அவங்க உறவினர்கள், அது எவ்வளோ ஒரு ஒரு வலி இருக்கும், அது புரியல. இப்போ ரீசன் சொல்லலாம், அது வந்து அவங்கள பிடிக்கல, இப்போ இனிமே இந்த தப்பு நடக்காது அப்படின்றது என்ன நிச்சயம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இது நிறைய வீட்டில் நடக்குது. இப்போது அயனாவரத்தில் கூட கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு ஒரு குழந்தைய வந்து நிறைய பேர் சேர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒரு செய்தியாக நம்ம கடந்து போகிறோமே தவிர இதுக்கு என்னதான் தீர்வு? கொல்லலாமா? இல்லை அவங்க சிம்பிள் ஒரு சட்டம் போட முடியாதா? குழந்தைகளை குழந்தைகளை வந்து ரேப் பண்றவங்க, குழந்தைகள் மீது அத்துமீறவங்களை கொலை பண்ணுங்க. இதுல என்ன இப்போ அவங்கெல்லாம் களை ஆக்சுவலாக வேஸ்ட். அந்த இப்போ வந்து நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த விவசாயம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அதில் ஒரு களை இருந்தால் புடி அந்த களையை நம்ம எடுத்து தூக்கி போடுறது இல்லையா? அந்த மாதிரி என்னன்னா இப்போ ஒரு நாய் வெறி பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த நாயை வந்து விஷம் வச்சு கொல்ல தானே செய்றாங்க. அப்போ நமக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, எப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம் இல்லை எப்பேற்பட்ட ஒரு சட்டம், இது ஏன் வந்து ஆட்சி செய்யறவங்க வந்து ஒரே ஒரு கையெழுத்து, ஒரு குழந்தைய ரேப் பண்றவங்கள கொலை பண்ணுங்க, ஒரு குழந்தைய ரேப் பண்றவங்கள தூக்குல போடுங்க, கையை விட்டு காலை விட்டு, இல்ல அவனோட ஆண் உறுப்பு வந்து வேலை செய்யாம அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு வரணும் இல்லையா? அதே போல ஒரு குழந்தைய ரேப் பண்ணி ஒருத்தனை ஜெயில புடிச்சு போட்டாங்க. ஜெயில புடிச்சு போட்டவனுக்கு என்ன கவுன்சிலிங் இருக்குது? அவன் நாளைக்கு திருந்தி வெளியில வரானா பொறுக்கியா தான் வெளியில வரான். இப்ப நீ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பொண்ணை ஒருத்தன் ரேப் பண்ணிடுறான், அவன் ஜெயிலுக்கு போயிடறான். மூணு வருஷம் கழிச்சு வெளியில வந்து அதே பொண்ணை ரேப் பண்றான். இந்த நாட்டுல வந்து ஏன் இவ்வளவு கேவலமா நடக்குதுன்றதே தெரியல. இது ஒரு செய்தி. இப்ப இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க மறந்துடுவாங்க. அவங்க அம்மா மறப்பாங்களா? இல்ல இந்த குழந்தை மறக்குமா? ஸோ இதை வந்து நம்ம ஆஹ் வலியா, ஒருவேளை நான் எமோஷன்ன்றது என்னன்னா அது நமக்கு ரொம்ப வலிக்குது இல்லையா? இப்போ ஆஷிஃபாவை வந்து கோ கோயிலில் வச்சு நிறைய பேர் சேர்ந்து அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி தண்டவாளத்தில் போட்டிருக்கும் போது அவ்வளோ நமக்கு அது அவ்வளோ வலியாக இருந்துச்சு. இன்னும் அந்த அதெல்லாம் நினைக்கும் போது அது எவ்வளோ நமக்கு ஒரு வலியை கொடுக்குது. ஆனால் ஏன் வந்து ஆட்சி செய்கிறவங்க ஒரு சட்டம் கொண்டு வர மாட்டாங்க? ஸோ தயவு செய்து இதை வந்து சட்டம் ஏற்றவங்க, ஒரு க நீதி அரசர் யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, குழந்தைகளை ரேப் பண்றவங்க, குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறவங்க அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும், தூக்கில் போட்டுருவோம், இல்லை அவங்கள வந்து நாங்கள் ஏதாவது ஒரு சட்டம், நாளைக்கே இந்த ஒரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து செய்யணும். ஏன்னா அது அது அவ்வளோ ஒரு ஒரு வலியா இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கு போகும்போது கூட நிறைய குழந்தைங்க என்கிட்ட சொல்லுவாங்க, மிஸ் இந்த மாதிரி எங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவங்க என்னை ரேப் பண்ணிட்டாங்க. பெரியவங்க கூட சொல்லுவாங்க. அன்னைக்கு கூட ஒரு அம்மாவை நான் மீட் பண்ணேன். அவங்க சொல்றாங்க, ரொம்ப ஒரு மாதிரி அவங்க வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க, யார்கிட்டயுமே அன்பா பேச மாட்டாங்க, கோவம் கோவம் கோவம். பார்த்தா அவங்க ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது அவங்க கிட்ட ஒருத்தவங்க வந்து செக்ஷுவலாக அந்த அந்த பொண்ணுக்கிட்ட தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஏழாம் கிளாஸ் படிச்ச படிக்கிற டைம்ல அந்த பெண் அந்த குழந்தைகிட்ட, பெண் குழந்தைகிட்ட தப்பு பண் தப்பு பண்ணிட்டு அவன் போயிடறான். ஆனா இன்னைக்கு நாற்பது வயசு ஆன பிறகு அவங்களால அந்த காயத்துல இருந்து வெளியில வர முடியல. ஸோ ஒரு ஆம்பளைகளுக்கு வந்து இது ஒரு ஆக்ஷன், ஒரு பெண்ணோட மாற தொடுறது, இல்லை ஒரு பெண்ணை கெடுக்கிறது, இல்லை ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்புல வந்து ஏதோ ஒன்று செய்யறது, இது வந்து ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆக்ஷன், ஒரு செயல். ஆனா பெண்ணுக்கு அது உணர்வு, அது வாழ்க்கை. இதை வந்து ஒவ்வொரு ஆண்களும் இதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும். இதுக்கு இந்த மாதிரி செய்யாம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு அப்பாவும், ஒவ்வொரு அண்ணனும், ஒவ்வொரு தம்பியும் ஒவ்வொரு நாள் வீட்டுல சபதம் எடுக்கணும். இன்னைக்கு வந்து என் நான் வந்து எந்த பொண்ணுக்கிட்ட தப்பு பண்ண மாட்டேன், எந்த பொண்ணுடைய உடல் ரீதியா மன ரீதியா நான் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டேன், இப்படி ஒரு முடிவு நம்ம எடுக்கணும் இல்லையா? இது இது நம்ம நாட்டில் உள்ள பெண்களை காப்பாற்ற வேணாமா? இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நாளைக்கு நடக்காம இருக்கிறதுக்கு எல்லா ஆண்களும் சேர்ந்து போராடணும். இப்போ ஒரு பிரச்சனைனா ஒரு பெண் பெண் குழந்தைக்கு பிரச்சனை பெண்கள் வந்து போராடல, அப்படி இல்லைங்க. இது இது வந்து ஒரு கம்யூனிட்டி இல்லையா, ஒரு குடும்பம், ஒரு ஒரு சமூகம் இல்லையா? இந்த மாதிரி வந்து ஒரு பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுக்கிட்டே போயிட்டே இருந்தாங்கன்னா நாளைக்கு இவங்க எப்பேற்பட்ட அம்மாவா இருப்பாங்க? என்ன ஒரு வலியை சுமக்கிற அம்மா, என்ன ஒரு உணர்வை சுமக்கிற அம்மா. இந்த வலியை வந்து அவங்க நாளைக்கு பிறக்கிற குழந்தைக்கு கடத்தி விட மாட்டாங்களா? அப்ப எப்பேற்பட்ட ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்க போறோம்? தயவு செய்து இந்த ஒரு சம்பவம் இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணுமோ அதை கட்டாயமா பண்ணணும். சட்டங்கள் கடுமையாக்குறதுக்கு எல்லாரும் சேர்ந்து போராடணும். அதை வந்து ஆட்சி செய்யறவங்க, நீதித்துறையில இருக்கிறவங்க, சட்டம் ஏற்றவங்க, கையெழுத்து போடுறவங்க எல்லாரும் இதை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு எல்லாரும் தொடர்ந்து குரல் எழுப்பிட்டே இருக்கணும். திருப்பி சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தை தான், பெண் குழந்தைகள் மீது கை வைப்பவர்கள் அவ அவங்க அவங்க வந்து கட்டாயமா கடுமையான தண்டனைக்குள்ளாக்கப்படணும். அப்பதான் நாளைக்கு ஒரு தப்பு செய்யறவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும் அப்படின்ற விஷயத்தை தொடர்ந்து எல்லாரும் குரல் கொடுக்கணும். அப்படி குரல் கொடுக்கலன்னா இந்த சமூகம் நாசமா தான் போகும் நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஆண்கள் நாளைக்கு அப்பா தானே, அவங்களுக்கும் பெண் குழந்தை பிறக்கும் தானே. இது நடக்காம இருக்குமா? அப்போ ஒரு ஒரு பெண் குழந்தைய வந்து இந்த மண்ணில் அவங்க மண் இந்த மண்ணுக்கு அவங்க வரும்போது இந்த மண் அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டாமா? இந்த ஒரு பூமியில வந்து நான் பிறந்திருக்கிறேன், இந்த பூமியும் இந்த யூனிவர்ஸ், இந்த பூமியில இருக்கிற மக்கள் வந்து என்னை பாதுகாப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு கட்டாயமா நம்ம எல்லாரும் இணைந்து வேலை செய்யணும். ரொம்ப ஒரு வலியான ஒரு சூழல் இனிமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.